அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. அலைபாயும் மனங்களுக்கு மணிகண்டா, அமைதியினை தந்தருளும் மணிகண்டா. அலைபாயும் மனங்களுக்கு மணிகண்டா, அமைதியினை தந்தருளும் மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. தலையில் இருமுடி சுமந்தோம் மணிகண்டா, உன்னை தரிசிக்க பயணப்பட்டோம் மணிகண்டா. தலையில் இருமுடி சுமந்தோம் மணிகண்டா, உன்னை தரிசித்திட பயணப்பட்டோம் மணிகண்டா. நிலையில் நாங்கள் உயர்வதற்கு மணிகண்டா, நிலையில் நாங்கள் உயர்வதற்கு மணிகண்டா. நவநிதி குவிக்க வேண்டும் ஐயா மணிகண்டா, நவநிதி குவிக்க வேண்டும் ஐயா மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. அலைபாயும் மனங்களுக்கு மணிகண்டா, அமைதியினை தந்தருளும் மணிகண்டா. தலைமை ஏற்றமை வழி நடத்தும் மணிகண்டா, அறத்தை தரணிதனில் நிலைநிறுத்தும் மணிகண்டா. தலைமை ஏற்றமை வழி நடத்தும் மணிகண்டா, அறத்தை தரணிதனில் நிலைநிறுத்தும் மணிகண்டா. தொலைப்பாய் எங்கள் துயரனைத்தும் மணிகண்டா, தொலைப்பாய் எங்கள் துயரனைத்தும் மணிகண்டா. எங்கள் தொழில்தனிலே தனம் புகுத்தும் மணிகண்டா, எங்கள் தொழில்தனிலே தனம் புகுத்தும் மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. அலைபாயும் மனங்களுக்கு மணிகண்டா, அமைதியினை தந்தருளும் மணிகண்டா, அமைதியினை தந்தருளும் மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. மலை மேலே வீற்றிருக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா, மகர ஜோதியாக மின்னும் மணிகண்டா. நன்றி, வணக்கம்.